ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்குற வீடு பார்த்தீங்கன்னா எட்நூற்றி நாலு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் எழுநூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணப்பட்ட ஒரு அழகான two B H K west facing house தான் பார்க்குறோம். இப்போ நம்ம பார்க்குறது வீட்டோடைய ஃப்ரண்ட் எலிவேஷன். நல்ல ஒரு அழகான டிசைனில் எலிவேஷன் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். வீட்டோடைய மெயின் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா மெட்டல் கேட் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரான உடனே போர்ட்டிகோ. இந்த போர்ட்டிகோடைய சைஸ் பார்த்தீங்கன்னா ஒம்போதரைக்கு பதினொன்றுன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். ஃப்ளோருக்கு பார்க்கிங் டைல்ஸும் வாலில் பார்த்தீங்கன்னா எலிவேஷன் டைல்ஸும் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒர்க்கெல்லாம் முடிஞ்சு ரெடியாக இருக்குது. மோர் டீட்டெயில்ஸ்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது மெயின் டோர். மெயின் டோருக்கு பார்த்தீங்கன்னா சேஃப்டி கிரில் கேட் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். மெயின் டோர் வாசக்கால் பொறுத்த வரைக்குமே டீக் வுட் தான். இன்னும் மெயின் டோர் பார்த்தீங்கன்னா ஃபிட் பண்ணலை. இப்போ நம்ம பார்க்குறது ஹால். இந்த ஹாலோடைய சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினஞ்சுன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். சீலிங்கில் பார்த்தீங்கன்னா gypsum board false ceiling decoration work பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு பெட்ரூம். இந்த பெட்ரூமுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா எட்டரைக்கு பதினொன்றுன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமுக்கு பார்த்தீங்கன்னா லேப்டன் ஸ்லாப்ஸ் கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது ஃபஸ்ட்டு பெட்ரூமுடைய அட்டாச் பாத்ரூம். இந்த பாத்ரூமுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா நாலுக்கு ஆறுன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது செகண்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூமுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்தரைன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா லேப்டன் ஸ்லாப்ஸ் கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது செகண்ட் பெட்ரூமுடைய அட்டாச் பாத்ரூம். இந்த பாத்ரூமுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா நாலுக்கு அஞ்சரைன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கிச்சன். இந்த கிச்சனுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஏழுன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். கிச்சன் மேடைக்கு பார்த்தீங்கன்னா கிரைனைட்லேயே ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒர்க்கெல்லாம் முடிஞ்சு ரெடியாக இருக்குது. மோர் டீட்டெயில்ஸ்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். நன்றி.